இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. முதலில் தலைப்புச் செய்திகள். தொடருந்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வருவதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனுக்கு தமது பிரத்யேக ஆதரவை வழங்க உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை, அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகை ஏதும் இன்றி நாட்டுடைமையாக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். வங்காளதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் டிப்ளமேட்டிக் கடவுச்சீட்டை ரத்து செய்வதாக வங்கதேச இடைக்கால அரசு அறிவித்துள்ளது. வணக்கம். தொடருந்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வருவதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கனடா தொழில்துறை திணைக்கள வாரியத்திடம் பிரச்சினையை தீர்ப்பதற்கும் கிக்ஸ்டார்ட் தொடருந்து ஏற்றுமதிகள் தொடர்பாகவும் பிணைப்பு நடுவர் மன்றத்தை விதிக்குமாறு கூறியதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என தொழிலாளர் அமைச்சர் ஸ்டீவன் மேக்கினோன் கூறியுள்ளார். நாடு முழுவதும் வணிகத்தை சீர்குலைத்து ஆயிரக்கணக்கானோரின் பயணங்களில் பாதிப்பை ஏற்படுத்திய தொழிலாளர் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து தொடருந்துகளை மீண்டும் இயக்குவதற்கு தயாராகி வருவதாக கனடாவின் இரண்டு நிறுவனங்கள் கூறியுள்ளன. குழுவின் முறையான உத்தரவுக்காக காத்திருக்கும் போது பொருளாதாரத்தின் மீட்சியை விரைவுபடுத்துவதற்காக நிறுவனம் இந்த முடிவை எடுக்கிறது என்று கூறியுள்ளது. ஏர் கனடா விமானிகள் வேலை நிறுத்த ஆணையை அங்கீகரித்து பெரும்பான்மையானோர் வாக்களித்துள்ளனர். இதனால் அவர்கள் வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் வேலையை விட்டு வெளியேறும் நிலையில் உள்ளதாகவும் இந்த ஒப்பந்த வாக்கெடுப்பு நேற்றைய தினம் தொன்னூற்றி எட்டு சதவீத ஆதரவுடன் நிறைவேறியதாக ஏர்லைன் விமானிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டின் மிகப்பெரிய விமான சேவையான ஏர் கனடா ஐந்தாயிரத்து நானூற்றுக்கும் மேற்பட்ட விமானிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. மேம்படுத்தப்பட்ட ஊதிய விகிதங்கள், ஓய்வூதிய பலன்கள் மற்றும் பிற வாழ்க்கை தர மேம்பாடுகளை உயர்த்த விமானிகள் கோரிக்கை வைத்திருந்தனர். ஆல்பா ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பேச்சுவார்த்தைகளுக்கான அறிவிப்பை வழங்கியது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரை நிறுவனங்களுக்கிடையே பேச்சுவார்த்தைகள் முடிவில்லாமல் நடத்தப்பட்டன. தங்களின் கோரிக்கைக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் பணியை விட்டு வெளியேறுவதாக விமானிகள் சங்கம் தெரிவித்தது. இதேவேளை விமான நிறுவனத்துடனான பேச்சுவார்த்தைகளில் தொழிற்சங்கம் முன்னேற்றம் கண்டுள்ளதாகவும் விமானிகளின் ஊதியத்தை தொழில் தரத்திற்கு உயர்த்துமாறு கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காணாமல் போன பெண்ணின் வழக்கை ஆர் சி எம் பி முக்கிய குற்றப்பிரிவு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டுள்ளது. முப்பத்தி எட்டு வயதுடைய கெரலின் ரோஸ் கேம்பல் என்ற பெண் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி டர்ஹாம் பிரிட்ஜில் காணாமல் போனார். அது தொடர்பான வழக்கை ஆர் சி எம் பியின் முக்கிய குற்றப்பிரிவு தற்போது விசாரணைக்கு எடுத்துள்ளது.
ஆர்சிஎம்பி முக்கிய குற்றப்பிரிவு தற்போது பல காணாமல் போன வழக்குகளை கையாளுகிறது. மேலும் இந்த பெண்ணின் வழக்கில் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது என்று ஹான்ஸ் ஒலெட் கூறியுள்ளார். இந்த சிறப்பு பிரிவு கொலைகள், கொலை முயற்சிகள், சந்தேகத்திற்கிடமான காணாமல் போனவர்கள், போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகள் மற்றும் பாலியல் வன்கொடுமைகள் ஆகியவற்றை விசாரிக்கிறது என்று ஆர்சிஎம்பி இணையதளம் கூறுகிறது. தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனுக்கு தமது பிரத்யேக ஆதரவை வழங்க உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரனை ப அரியநேந்திரன் அவரது இல்லத்தில் சந்தித்துள்ளார். இதன் பின்னர் இருவரும் இணைந்து ஊடக சந்திப்பொன்றை நடத்தினர். இதன்போது கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அனைத்து தமிழர்களும் இந்த தேர்தலில் ஒருமித்து பயணிக்க வேண்டும் என கோரியுள்ளார். தமிழ் மக்கள் தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தும் தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை, அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கொழும்புவில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகங்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு யாருக்கு ஆதரவளிக்கும் என்பதை இதுவரை தீர்மானிக்கவில்லை. வாக்கெடுப்பு இடம்பெறுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் எமது தீர்மானத்தை அறிவிப்போம். கடந்த கால தேர்தல்களில் எமது நிலைப்பாட்டை இறுதி தருணத்தில் அறிவித்திருந்தோம். அதற்கமைய எண்பது சதவீதமானோர் எமது தீர்மானத்திற்கு அமையவே வாக்களித்தார்கள். ஆகவே இம்முறையும் நாம் குறிப்பிடும் வேட்பாளருக்கே எம் மக்கள் வாக்களிப்பார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர்களான சாரதி துஷ்மந்த் மற்றும் அங்கஜன் ராமநாதன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொழும்புவில் உள்ள அரசியல் காரியாலயத்தில் ஜனாதிபதியை சந்தித்த இருவரும் தமது ஆதரவை வழங்குவதாக அறிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளர் நாயகமாக கடமையாற்றிய தயாசிரி ஜெயசேகர அப்பதவியில் இருந்து நீக்கப்பட்ட நிலையில் துஷ்மந்த பதில் செயலாளராக நியமிக்கப்பட்டார். சாரதி துஷ்மந்த கேகாலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிலையில் அங்கஜன் ராமநாதன் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். தேர்தல் கூட்டங்களில் பெருந்தோட்ட மக்களை பங்கேற்க செய்வதற்காக போத்தலில் அடைக்கப்பட்ட தரம் குறைந்த கள் விநியோகிக்கப்படுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மறுத்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கண்டன அறிக்கை ஒன்றினை வெளியிட்டு ஜீவன் தொண்டமான் மறுப்பு தெரிவித்துள்ளார். இன்றைய காலகட்டத்தில் பெருந்தோட்ட சமூகத்தை பொறுத்தவரையில் கல்வியிலும் ஏனைய துறைகளிலும் வளர்ச்சியடைந்து வரும் சமூகமாக காணப்படுகின்றது. எனினும் ஒரு சில அரசியல் நபர்களுக்காகவும் அரசியல் கட்சிகளுக்கு சார்பாகவும் தனிநபர்கள் சிலரால் மலையகத்தை இலக்கு வைத்து இவ்வாறான தவறான கருத்துக்கள் வெளியிடப்படுகின்றன. அத்துடன் தேர்தல் காலங்களில் இவ்வாறான பொய்யான தேர்தல் பிரச்சாரங்களை பரப்பி அவர்களை பலப்படுத்திக் கொள்வதற்காக சில கருத்துக்களை ஊடகத்தின் ஊடாக வெளிப்படுத்தி வருகின்றனர் எனவும் ஜீவன் தொண்டமான் குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னதாக இந்த தொடர்பான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கண்காணிப்பு நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் அறுநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் அறுநூற்று எண்பத்தி நான்கு ஆண்களும் எட்டு பெண்களும் அடங்குவதாகவும், கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பதினோரு பேர் காவல்துறை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள சந்தேக நபர் ஒருவரை புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு கிராம் நானூற்று நாற்பத்தி மூன்று மில்லி கிராம் ஹெராயின், அறுநூற்று பதினோரு கிராம் நூற்று எண்பத்தி மூன்று மில்லி கிராம் ஐஸ், ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி மூன்று கிராம் முன்னூற்று நாற்பத்தி ஓரு மில்லி கிராம் கஞ்சா மற்றும் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கஞ்சா செடிகள் ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. தனிப்பட்ட காரணங்களுக்காகவே சுமந்திரன், சாணக்கியன், சிவஞானம் போன்ற சிலர் தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை ஆரம்பித்து வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழரசு கட்சியில் மிக பெரும்பாலானவர்கள் ஆதரவாக இருக்கின்றார்கள். கட்சியின் ஏனைய மேல்மட்டங்களும் சரி, ஏனைய கட்சியின் கீழ்மட்ட தொண்டர்களும் சரி, பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய பெரும்பான்மையானோர் இதனை ஆதரித்து வரவேற்றிருக்கிறார்கள். ஒரு சிலர் தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக இவ்வாறு எதிர்க்கின்றனர். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் வகையில் தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்புகளுமாக ஒன்றாக இணைந்து தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள். எங்களுக்கு இருக்கக்கூடிய ஜனநாயகம் தளம் என்பது இந்த ஜனாதிபதி தேர்தலே ஆகும். அந்த களத்தை பயன்படுத்தி ஒட்டுமொத்த வடகிழக்கு தமிழர்களும் இணைந்து இந்த செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக முடிவு எடுப்பார்களாக இருந்தால் அது தமிழ் தேசியத்திற்கு எதிரான முடிவாகத்தான் இருக்கும் என சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகை ஏதும் இன்றி நாட்டுடைமை ஆக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். எழுபத்தி ஐந்து திரைப்படங்களுக்கு கதை, திரைக்கதை வசனங்களையும், பதினைந்து புதினங்களையும், இருபது நாடகங்களையும், பதினைந்து சிறுகதைகளையும், இருநூற்று பத்து கவிதைகளையும் கருணாநிதி படைத்துள்ளார். தனியொரு மனிதரால் இத்தனை இலக்கிய படைப்புகளை வழங்க இயலுமா என எண்ணும் வண்ணம் கலைஞர் சாதனை படைத்துள்ளார்.
கலைஞரின் இந்த நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகை ஏதும் இன்றி நாட்டுடைமை ஆக்கப்படும். தமிழ்நாட்டில் மட்டும் இன்றி உலகெங்கும் வாழும் தமிழர்கள் கருணாநிதியின் நூல்களை படிக்க வாய்ப்பாக அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் அரசு ஊழியர்கள் தங்களின் அனைத்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்களின் விவரங்களை அரசின் மானவ் சம்பதா இணையத்தில் கட்டாயமாக பதிவேற்ற வேண்டும் என அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத் அரசின் உத்தரவால் அம்மாநிலத்தில் சுமார் பதிமூன்று லட்சம் அரசு ஊழியர்கள் தங்களின் ஒரு மாத ஊதியத்தை இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவில் சொத்து விவரங்களை பதிவேற்றம் செய்ய இறுதி திகதியாக கடந்த வருடம் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதியை அரசு நிர்ணயித்திருந்தது. அதன்படி ஜூலை முப்பத்தி ஓராம் திகதி வரையும் நீட்டித்திருந்தது. ஆனால் வெறும் இருபத்தி ஆறு சதவீத ஊழியர்கள் மட்டுமே இதுவரை தங்களின் சொத்து விவரங்களை அரசின் இணையத்தில் பதிவேற்றியுள்ளனர். எனவே ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை இறுதி திகதியை மீண்டும் அரசு நீட்டித்திருந்தது. இந்நிலையில் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் தங்களின் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத ஊழியர்களுக்கு இந்த மாதத்திற்கான ஊதியம் இல்லை என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் பாடசாலையில் போலி என்சிசி முகாம் நடத்தி எட்டாம் வகுப்பு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பயிற்சியாளர் சிவராமன் உயிரிழந்துள்ளார். காவல்துறையிடமிருந்து தப்ப முயன்ற போது அவரது வலது கால் முறிந்து கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என காவல்துறை தெரிவித்தனர். சிவராமன் தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்பட்டு சேலம் அரசு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இதனிடையே சேலம் அரசு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிவராமனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் காவிரிப்பட்டினம் ஒரு திருமண மண்டபம் அருகே மதுபோதையில் கீழே விழுந்ததில் சிவராமனின் தந்தை அசோக்குமார் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தந்தை மகன் மரணங்கள் தொடர்பில் சந்தேகம் எழுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். நாடு தழுவிய சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என பல்வேறு கட்சித் தலைவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு மாநில அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியது. அதனைத் தொடர்ந்து இந்தியா கூட்டணியின் முக்கிய கட்சியான காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என தெரிவித்திருந்தது. தற்போது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் நிதிஷ்குமார், சிராக் பஸ்வான் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பின் போது சாதியையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக பரிசீலனை செய்யப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி உள்ளன. இது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும் ஆனால் இறுதி முடிவு எதுவும் எடுக்கவில்லை எனவும் தகவல் வெளியாகி உள்ளது.
இறுதியாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது நடத்தப்படும் என தெரிவிக்கப்படவில்லை. திரிபுரா மாநிலத்தில் கடந்த மூன்று நாட்களாக இடைவிடாது பெய்து வரும் மழை காரணமாக இதுவரை பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கனமழை காரணமாக சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டதுடன் நிலச்சரிவுக்கும் வழிவகுத்துள்ளது. கடந்த முப்பது ஆண்டுகள் இல்லாத அளவில் மாநிலத்தில் கனமழை பெய்து வருகிறது. மாநிலத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக இதுவரை ஏற்கனவே பத்து பேர் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. கனமழை நிலச்சரிவால் நேற்று ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் உட்பட பத்து பேர் உயிரிழந்தனர். வெள்ளத்தால் மாநிலம் முழுவதும் பதினேழு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். எட்டு மாவட்டங்களில் உள்ள நானூற்று ஐம்பது நிவாரண முகாம்களில் சுமார் அறுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு பேர் தஞ்சமடைந்துள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். தற்போது மாநிலத்தின் எட்டு மாவட்டங்களுக்கும் மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டாலும் இன்று இரவு முதல் மழை படிப்படியாக குறையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மதுபான கொள்கையில் முறைகேடு தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் பிணை வழங்க கோரி தாக்கல் செய்த மனு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக இடைக்கால பிணை வழங்க கோரி கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதேவேளை அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் சிபிஐ சார்பில் மற்றுமொரு வழக்கில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய நீதிமன்றத்தில் அவகாசம் கோரினார். இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு கூடுதல் அவகாசம் வழங்கி விசாரணையை செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. வங்காளதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் டிப்ளமேட்டிக் கடவுச்சீட்டை ரத்து செய்வதாக வங்கதேச இடைக்கால அரசு அறிவித்துள்ளது. வங்காளதேசத்தில் கடந்த மாதம் இடஒதுக்கீடு தொடர்பாக மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் சுமார் ஒரு மாதம் வரை நீட்டித்தது. ஷேக் ஹசீனா தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். ஷேக் ஹசீனா மீது கொலை குற்றம் பதியப்பட்டு வங்கதேச போர்க்குற்ற நீதிமன்றம் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையிலேயே ஷேக் ஹசீனாவின் டிப்ளமேட்டிக் கடவுச்சீட்டு ரத்து செய்யப்பட்டுள்ளது. டிப்ளமேட்டிக் கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் எந்த நாட்டிற்கு செல்கிறோம் என்பதை தெரிவிக்க வேண்டியதில்லை. பாராளுமன்றத்தில் உள்ள முக்கிய தலைவர்களுக்கு டிப்ளமேட்டிக் கடவுச்சீட்டு வழங்கப்படும். தற்போது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதால் ரத்து செய்யப்படுவதாக இடைக்கால அரசு தெரிவித்துள்ளது. இனிமேல் ஷேக் ஹசீனா வழக்கமான நடைமுறையின்படி கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிக்க வேண்டும். விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதன்பின் கடவுச்சீட்டு வழங்கப்படும். இதற்கிடையே மனித உரிமை மீறல் குறித்து விசாரணை நடத்தலாமா என்பதை மதிப்பிட ஐநா குழு இன்று வங்கதேசத்திற்கு பயணம் மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பதாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் காசா போர் கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இந்த போரில் இதுவரை சுமார் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் லட்சக்கணக்கானோர் அகதிகளாக அண்டை நாடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர். எனவே இந்த போரை நிறுத்தும்படி உலக நாடுகள் பலரும் வலியுறுத்தி வருகின்றது.
டேயூர், அல்பலா, கான் யூனிஸ் ஆகிய தெற்கு பகுதி நகரங்களில் இஸ்ரேல் ராணுவம் தனது தாக்குதல் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் குண்டுவீச்சில் இதுவரை தொன்னூற்று மூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் தொன்னூறு அடி உயர வெண்கல அனுமன் சிலை புதிதாக திறக்கப்பட்டுள்ளது. ஒன்றிணைப்பு சிலை என பெயரிடப்பட்டுள்ள இந்த சிலை இந்தியாவுக்கு வெளியே நிறுவப்பட்டுள்ள மிக உயரமான அனுமன் சிலை மற்றும் அமெரிக்காவில் மூன்றாவது உயரமான சிலையாகும் என கூறப்படுகிறது. டெக்சாஸ் மாகாணத்தின் ஹூஸ்டனில் இருந்து சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சுகர்லேண்ட் பகுதியில் உள்ள ஸ்ரீ அஷ்டலட்சுமி கோயில் வளாகத்தில் இந்த பிரம்மாண்ட அனுமன் சிலை நிறுவப்பட்டுள்ளது. கடந்த பதினைந்தாம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரை நடைபெற்ற பிராண பிரதிஷ்டை நிகழ்வில் உலங்கு வானூர்தி மூலம் சிலைக்கு மலர் தூவி புனித நீர் தெளித்து எழுபத்தி இரண்டு அடி நீள மாலை அணிவித்து சிறப்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நேபாளத்தின் தனாகன் மாவட்டத்தில் நாற்பது பேருடன் சென்ற இந்திய பயணிகள் பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இதுவரை பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றது. இந்த பேருந்து பொக்ராவில் இருந்து காத்மாண்டு நோக்கி சென்று கொண்டிருந்த போது காலை மர்சியாங்டி ஆற்றில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் ஆற்றில் கவிழ்ந்த பேருந்தில் பயணித்த நாற்பது இந்தியர்களில் பதினான்கு பேர் உயிரிழந்த நிலையில் இதுவரை பதினாறு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றது. தென்கொரியாவின் பூச்சியோ நகரில் ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற தீ விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ பரவியதைத் தொடர்ந்து தீயணைப்பு படையினர் காற்றடைக்கப்பட்ட பையை வழங்கியதாகவும் அதனை பயன்படுத்தி மேலிருந்து குதித்து இருவர் உயிரிழந்துள்ளனர் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றனர். ஏனையவர்கள் உயிரிழந்த நிலையில் ஹோட்டலின் எட்டாம் மாடியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். மின் ஒழுக்கு காரணமாக ஏற்பட்ட தீ கட்டிடத்தின் ஏனைய பகுதிகளிற்கு பரவாத போதிலும் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் டிவிஐயின் இன்றைய செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.